அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கொண்டு வந்த ஐம்பது பர்சன்ட் வரி விதிப்பு இந்திய பொருட்கள் மீது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். எப்படின்னா, மொத்தம் இருபத்தஞ்சி பர்சன்ட்டு இன்னையிலேருந்து வர ஆரம்பிச்சிருச்சு ஆகஸ்ட் ஏழு. அடுத்த இருபத்தஞ்சி பர்சன்ட்டு ஆகஸ்ட் இருபத்தேழு தான். இன்னும் இருபது நாள் டைம் இருக்குது. ஆனாலும் இது வந்து இந்த இருபத்தஞ்சி பர்சன்ட்டை தவிர்க்கவும் முடியும். அது பயில இரண்டு பக்கமும் பேச்சுவார்த்தை நடத்தி தவிர்க்கலாம். சரி, இப்போ தவிர்க்க முடியலன்னா என்னென்னா டென்ஷனாக இந்தியாவுக்கு தான் டென்ஷன். ஏன்னு கேட்டால் இந்தியன் எக்ஸ்போர்ட் செக்டார்ஸ் பார்த்திங்கன்னா pharmaceuticals, textiles, auto parts and I T services. இதில் நூற்றி இருபது billion dollars worth of goods last போன வருஷம் நம்ம அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த இந்த வரி விதிப்புனால் என்ன ஆகும்னா, மற்ற நாடுகள் கூட நம்ம போட்டி போட முடியாது. அவங்களுக்கு வரி கம்மி, நம்மளுக்கு வரி அதிகம். இதனால் நம்மளுக்கு பாதிப்பு அடைய வாய்ப்புண்டு. அப்புறம் இது என்ன, இப்போ இந்த ட்ரம்ப் வந்து என்னென்னா ஜாப்ஸ் எல்லாம் திரும்ப அமெரிக்காவுக்கு அமெரிக்க மக்களுக்கு அளிக்க வேண்டும், மேனுஃபேக்சரிங் அங்கே பேக் டு அமெரிக்கா, அந்த மாதிரி இதெல்லாம் கொண்டு வர்றதுனால என்ன ஆகும்னா, இந்திய ஏற்றுமதியாளர்களுக்கு எப்படின்னா ஒழுங்குமுறை ஆணையம் மாதிரி அந்த மாதிரி பிரச்சனைகள் சமாளிப்பாங்க. அப்புறம் செலவு வகையில் நிறையா ச அதிகமாக வா வாய்ப்புண்டு. இதெல்லாம் இருக்குது. முதல்ல ஏற்கனவே குளோபல் ஸ்லோ டவுன், அதாவது உலக அளவில் ஸ்லோ டவுன்னால பயம் இருக்கும்போது இது வந்து இந்த எக்ஸ்போர்ட்டை பாதிக்கும்போது நம்ம இந்தியாவுக்கு பாதிப்பு இருக்கும். சரி, எந்த செக்டார்ஸ்லாம் அடிபடும் பார்த்தா, இது கிட்டத்தட்ட பத்து புள்ளி மூணு பில்லியன் டா டாலர் ஒவ்வொரு வருஷமும் இதாகுது. நெட்டட் கிளாஸ் அறுபத்தி மூணு புள்ளி ஒம்பது பர்சன்ட்டு, ஓவன் கார்மெண்ட்ஸ் அறுபது புள்ளி மூணு, ஹோம் டெக்ஸ்டைல்ஸ் பெட்ஷீட்டு டவல்ஸில் ஐம்பத்தொம்போது பர்சன்ட்டு. இதெல்லாம் இது பார்த்திங்கன்னா யார் யாருக்கு அடி வாங்கணும்னா அரவிந்த் லிமிடெட், வெல்ஸ்பன், இதெல்லாம் இவங்களுக்கெல்லாம் யூஎஸ் சப் ரீட்டைலர்ஸ்க்கு இவங்கெல்லாம் சப்ளை பண்ணுறாங்க. இதாகும்போது செலவினங்கள் அதிகமாகும், அப்போ விலை அதிகமாகும். அவங்க அமெரிக்கன் பையர்ஸ் என்ன செய்வாங்க, இந்த ஐம்பது பர்சன்ட் அதிகமாக சேர்த்தி கொடுக்கறனால ஒன்று கன்சியூமர்ஸு கிட்ட சார்ஜ் பண்ணுவோம், இல்லாட்டி என்ன பண்ணுவாங்க, வேறு நாடுகளுக்கு ஆர்டர் கொடுத்துருவாங்க. வியட்நாம் ஆர் பங்களாதேஷ் அங்கே ஆர்டர் கொடுத்துருவாங்க. அப்போ இந்தியாவுக்கு பாதிப்பு இருக்கும். எங்கெங்கே பாதிக்கு பாதிப்பு இருக்கும்? திருப்பூர், லூதியானா, பானிபட் இங்கெல்லாம் பா பா பாதிக்கப்படும். ஆலைகள் மூடப்பட வாய்ப்புண்டு. நிறைய வேலை இழப்புகள் இருக்க வாய்ப்புண்டு.
யார் யாருக்குன்னா ரொம்ப ப்ராஃபிட் கம்மியாக இருக்காங்களா, தின் ப்ராஃபிட்டு, சின்ன ப ப்ராஃபிட்டு இதில் லாபத்தில் இயங்கும் நிறுவனங்களுக்கு அடி விழும். அப்புறம் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரி அவங்களுக்கு பெரிய அடி விழுக வாய்ப்புண்டு. ஏன்னு கேட்டால் twelve billion dollars worth of gems and jewellery last fiscal இயரில் பண்ணியிருக்காங்க. இப்போ இதனால் இப்போ புது டேரிஃப் இதில் வந்து diamonds, gold jewellery and other ornaments இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எஃபெக்டிவ் டியூட்டிஸ் ஆஃப் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஒரு பர்சன்ட்டு. அப்போ இது என்னென்னா யூஎஸ் ரீட்டைல் மார்க்கெட்டில் இதை விட கம்மியாக யார் கொடுக்குறாங்களோ அங்கே போக வாய்ப்புண்டு. இதனால் எங்கெங்கே பாதிப்பு அப்படின்னா சூரத் அண்டு மும்பை அவங்களுக்கு நூ நூறுலேருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் தொழிலாளிகள் இதை நம்பி தான் இருக்காங்க. கட்டிங், பாலிஷிங், டிசைனிங் இவங்களுக்கெல்லாம் அடி விழுக வாய்ப்புண்டு. இதனால் இப்போ இந்த காலின் ஷா அப்படின்னு ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எம்டி காமா ஜுவல்லரி அவர் சொல்லியிருக்காரு, எக் நிறைய ஆர்டர்ஸ் வந்து இப்போ இப்போ நிறுத்தப்பட்டிருக்கு. என்னென்னா அவங்க யூ யூஎஸ்லேருந்து வாங்குறவங்கள பையர்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்க, இங்கேருந்து வாங்குறத தள்ளி வச்சுருக்காங்க. ஒன்று இங்கிருந்து தள்ளி வைக்க வாய்ப்புண்டு, இல்லாட்டி வேறு நாடுகள்லேருந்து வாங்க வாய்ப்புண்டு. இப்போ இது என்ன செலவினங்களை அதிகமானதுனால அமெரிக்கன் ரீட்டைலர்ஸ் எல்லாமே என்னென்னா lab grown or lower cost alternative, இதோட விலை கம்மியான இதுக்கு மாற வாய்ப்புண்டு. இப்போ அடுத்த sector leather and footwear sector அடி வாங்க வாய்ப்புண்டு. ஒன்று புள்ளி ஒன்று எட்டு பில்லியன் டாலர்ஸ்க்கு எக்ஸ்போர்ட்ஸு இருந்திருக்கு. இது வந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் ஹைக்கு எக்ஸிஸ்டிங் டியூட்டிஸ் வந்து இது பண்ணுறதுனால Indian shoes, belts, bags and jackets இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்திய பொருட்களுக்கு ஒரு அட்ராக்ட் அட்ரா அட்ராக்ஷன் இருக்காது. இல்லாட்டா இதை விட கம்மியாக வேறு எந்த நாடுகளில் கிடைக்குதோ அங்கே போயிடுவாங்க. இது எந்த எந்தெந்த ஊர்களுக்கு அடி வாங்கும்னா கான்பூர், ஆக்ரா, சென்னை இதெல்லாம் ரொம்ப அடி வாங்கும். இப்போ எம்எஸ்எம்இ ரன் இதெல்லாம் அவங்களுக்கெல்லாம் எப்படின்னா ஃபினான்ஷியல் இது கேன்சலேஷன் ஆகும், அவங்களுக்கெல்லாம் ஆர்டர் கேன்சல் ஆகும், இல்லாட்டி இப்போதைக்கு தள்ளி வைப்பாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் எந்த நாடுகளுக்கு போக வாய்ப்புண்டு இந்த ஆர்டர்லாம்? வியட்நாம் அவங்களெல்லாம் லோயர் டாரிஃப்ஸ் அவங்களுக்கெல்லாம், அதனால் அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. மரைன் ப்ரா ப்ராடக்ட்ஸு அதெல்லாம் இதெல்லாம் அடி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இரண்டு புள்ளி இருபத்தி நாலு billion dollar sea food export to the U S, shrimp இதெல்லாம் ரொம்ப அடி வாங்கும். இதனால்.
இப்போ சீ ஃபுட்டு இப்போ அடி வாங்குறதால யோகேஷ் குப்தா ஆஃப் மேகா மோடா இந்தியன் எக்ஸ்போர்ட்டர்ஸ் அவர் சொல்கிறாரு, ஈக்குவடார் அவங்கெல்லாம் பதினஞ்சு பர்சன்ட் தான் டாரிஃப் அவங்களுக்கு. நம்மளுக்கு இப்போ இவ இப்போ இந்த ஆந்திரா ஆந்திராவில் இருக்கிற ஃபார்ம்ஸ்லாம் அடி வாங்கும், வெஸ்ட் பெங்கால் இவங்களுக்கெல்லாம் அடி வாங்கும். இதனால் ரூரல் இன்கம்ஸ் அண்ட் எம்ப்ளாய்மெண்ட், வேலை வாய்ப்பு, கிராமப்புற வருமானம் இதெல்லாம் பா பாதிக்கப்படும். யூஎஸில் இருக்கிற இம்போர்ட்டர்ஸ் என்ன செய்வாங்க, வேறு நாடுகளுக்கு போயிடுவாங்க. அப்புறம் கெமிக்கல்ஸ் அண்ட் ஃபார்மாசூட்டிக்கல்ஸு, இது வந்து எப்படின்னா ரெண்டு புள்ளி மூணு நாலு பில்லியன் டாலர்ஸு, ஐம்பத்தி நாலு பர்சன்ட்டு டேரிஃப் வருது. ஆர்கானிக் கெமிக்கல்ஸு ரொம்ப ஹிட் அடி வாங்கும். அப்புறம் போட்டித்தன்மை நம்மளுக்கு குறையும். இதனால் பேசிக் அண்ட் ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல்ஸு அதுதான் முக்கியமான டிசைடிங் ஃபேக்டர். இப்போ இதில் என்ன ஒரு பாதுகாப்புன்னா, pharmaceuticals are currently exempt from direct tariffs, விலக்களிக்கப்பட்டு இருக்கிறது. ஆனாலும் ட்ரம்ப் வந்து இரநூத்தம்பது பர்சன்ட் வரி வரி விதிப்பேன், இனி வரும் நாட்களில் வரி விதிப்பேன் மிரட்டுறாரு. இதனால் என்ன ஆகுதுன்னு தெரியல. இது இந்தியா வந்து ஒம்பது புள்ளி எட்டு பில்லியன் டாலர்ஸ் ஒத்த ஃபார்மா ப்ராடக்ட்ஸ்க்கு போன வருஷம் எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. இதனால் என்ன செய்வாங்க, அமெரிக்காவில் இருக்கிற பையர்ஸ் எல்லாம் வந்து ஸ்டீப் டிஸ்கவுண்ட் கேட்பாங்க, வரி அதிகமாக விதிக்கிறனால. இதெல்லாம் இல்லாட்டி அவங்க என்ன செய்வாங்க, யூரோப்பு, லாட்டின் அமெரிக்கா அப்படின்னு அங்கே மாறிடுவாங்க. இதனால் லாங் டேர்ம் டிமாண்டை நமக்கு அடி வாங்கும். இதனால் அப்புறம் formulation manufacture, generic drug exporters இவங்களுக்கெல்லாம் அடி வாங்குது. அப்புறம் இன்ஜினியரிங் கூட்ஸ் அண்ட் மிஷினரி, இது பார்த்திங்கன்னா ஒம்பது billion dollar worth of engineering goods, machinery and electrical equipment to the வருஷம் வருஷம் இதாகுது. இப்போ இந்த நியூ டேரிஃப் இது பண்ணுறதுனால ஐம்பத்தோரு புள்ளி மூணு பர்சன்ட் டியூட்டி வரும். ஈவன் மிட் லெவல் எக்யூப்மெண்ட்லாம் அமெரிக்கன் பையர்ஸ்க்கு வாங்கக்கூடிய அளவு இருக்காது, விலை அதிகமாக போகும். இதனால் பூனே, கோயம்புத்தூர், ராஜ்கோட் இங்கெல்லாம் அடி வாங்கும். இந்த இதெல்லாம் manufacture engines, compressors, electrical systems இங்கெல்லாம் அடி வாங்கும். இது யாருன்னா சைனாக்காரன், அவங்க யூரோப்பியன் காம்படிட்டர்ஸ்லாம் அவங்க அவங்க இது இதை இந்த ஆர்டர்களை அடிச்சுக்கிட்டு போயிடுவாங்க. அப்புறம் furniture and home boats home goods இவங்கெல்லாம் இது என்ன ஃபர்னிச்சர், மேட்ரஸ், பெட்டிங் ப்ராடக்ட்ஸுமே எல்லாமே இது எமர்ஜிங் எக்ஸ்போர்ட் டைவர்சிஃபிகேஷன் ஸ்ட்ராட்டஜியில் இப்போ வந்து ஐம்பத்தி ரெண்டு புள்ளி மூணு சதவீத வரி இது வரி விதிப்புக்கு உள்ளாகும். இவங்கெல்லாம் என்னென்னா யூஎஸ் ஹவுசிங் அண்ட் ஹாஸ்பிட்டாலிட்டி செக்டாருக்கு சப்ளை பண்ணிட்டுருக்காங்க. இதெல்லாம் இப்போ மூ மூட வேண்டி வரும். இப்போ ஜோத்பூர், ஷஹரன்பூர், கேரளா இவங்கெல்லாம் நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க இதில். இப்போ அமெரிக்கன் ஸ்டாண்டர்டுக்கு ஏற்ற இதை ப்ரொடியூஸ் பண்ணணும். அவங்களுக்கெல்லாம் இது வந்து பெரிய தா இதை தாக்கத்தை ஏற்படுத்தும். எப்படின்னா இந்த துறைகள்லாம் அடி வாங்கும் அப்படின்னா. அப்புறம் steel and aluminium and solar. Steel exports வந்து ஆறு புள்ளி ரெண்டு பில்லியன் டாலரு யூஎஸ்க்கு. அலுமினியம் வந்து எட்நூற்றி அறுபது மில்லியன் டாலரு. இது இதெல்லாம் ஆனால் இது வந்து இப்போதைக்கு இந்த கரண்ட் டேரிஃப் லிஸ்ட்டில் இல்லை. ஏன்னு கேட்டால் secondary trade restrictions under section two thirty two of the U S Trade Expansion Act. ஆனால் இது வந்து இப்போதைக்கு இதாக இருக்குது. சோலார் பேனல் எக்ஸ்போர்ட்ஸு எல்லாமே அமெரிக்காவை சார்ந்து தான் இருக்குது. இப்போ அதுக்கெல்லாம் அடி வாங்க போன்னு பயமாக இருக்குது. Adani solar, Waaree, Tata power, solar banking எல்லாமே இதெல்லாம் அடி வாங்குது. இப்போ அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்போட டாரிஃபுக்கு பதிலளிக்கும்போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன சொன்னார்னா, India will not back down, அதாவது பின்வாங்காது அப்படின்னு. ஏன்னு கேட்டால் விவசாயிகளை பாதுகாக்க வேணும், ஃபிஷர்மேன் மீனவர்கள் மற்றும் இந்த இவங்களையெல்லாம் பாதுகாக்கணும், அந்த இதுக்காக இந்த இந்தியா இதற்கு பயப்படாது அப்படிங்கிறாரு. ஆனால் இது வந்து என்னென்னா மற்ற இதெல்லாம் வந்து அடி வாங்குது. அதுதான் ஒரு பெரிய பதட்டத்தை உண்டு பண்ணுகிறது. அப்புறம் பைலேட்ரல் ட்ரேட் அக்ரிமெண்ட்டு பிடிஏன்னு சொல்லுவாங்க, அது வந்து இருக்குது. எங்கே டெட்லாக் ஆகுதுன்னா, சண்டை வருதுன்னா இந்தியாவுக்கும் யூஎஸ்க்கு அக்ரிகல்ச்சர் அண்ட் டைரி, அவங்க அதைத்தான் அவங்களுக்கு அமெரிக்காவுக்கு ஓப்பன் பண்ணுங்கிறாங்க. ஆனால் இந்திய அரசாங்கம் அதை மறுக்குது. அதனால் இப்போ ஆகஸ்ட் இருபத்தஞ்சில் அடுத்த இது இருக்குது, மீட்டிங் இருக்குது. அதில் தான் இந்த ஆகஸ்ட் இருபத்தஞ்சில் அந்த மீட்டிங் இருக்குது, அதில் தெரிய வரும். அது ஆறாவது ரவுண்டு இது வந்து ஆகஸ்ட் இருபத்தஞ்சில் இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த இருபத்தஞ்சி பர்சன்ட் பெனால்ட்டி, அப்புறம் இருபத்தஞ்சி பர்சன்ட் டேரிஃபு இது வந்து கிக் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால் இது ஒரு பதட்டத்தை உண்டு பண்ணும். அமெரிக்க டீம் வர்றது அந்த இருபத்தி அஞ்சாம் தேதி வர்றது உறுதியாக தான் இருக்காங்க, பேக் டவுன் பண்ணல. இருபத்தேழு வரையும் கண்டினியூ ஆகலாம். அந்த நெகோசியேஷன்ஸ் பேச்சுவார்த்தை நடக்கும்போது தான் தெரிய வரும்.